தெரியலையே எத்தனை மணி ஆகணும், எத்தனை மணி ஆகும்னு தெரியலையே. ஆ
வேறு வேறு மேலே உள்ள வாங்க. போங்கடா உள்ள.
சொன்னேனம்மா, மூன்றரை நாலு மணி, நாலு மணிக்கு அங்க இருக்கணும்.
எங்கம்மா போகிறேன்?
அரக்கோணம். ஏய், யாருன்னா பட்டு
அஜித்தே, அஜித் ஹாய் சொல்லு. என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லிடு. என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? பஸ்ல போயிட்டு இருக்கோம். ம்.
பேர் அவங்க வாங்க ரெண்டு பேர்.
யார் வாங்கி கொடுத்தா?
நான் போகிறேன். சரியா போச்சு, கரெக்டாக கொடுத்துட்றேன்.
ஆ,
இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
பாப்பாக்கு என்ன வயசு?
இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்?
அதுக்கு டிக்கெட்டா?
இல்லை, அதுக்கு இல்லை, இந்த பெரிய டிக்கெட்டு உனக்கு அது.
பஸ்ல இருக்கோம். பஸ்ல இருந்து இன்னைக்கு லைவ்
ஆ,
அவங்க பசங்களுக்கு தான்.
போட்டிருக்கோம் மக்களே.
இருபது ரூபாய் ஒருத்தனுக்கு
உங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு தெரியல.
தள்ளி எங்கடா போறீங்க?
இன்னைக்கு வந்து விழாக்கு வந்து வந்துட்டே இருக்கும். கண்டிப்பா வந்து வீடியோ நம்மளோட யூடியூப்ல வரும், பாருங்க.
ஏய், எத்தனை வேணாண்டா. ஏன்னா పాపని భద్రం పట్టుకో. ఎవరు దగ్గర రాయిడా?
வாங்க அப்படியே பார்க்கலாம். சென்ட்ரல் பக்கமா தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன போட்டிருக்கோம் பின்னாடி பேக் கேமரால காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
அரக்கோணம். చిన్నోడు ఇదా పెద్దోడు ఇంటి కట్టుకున్నాడు వర.
யூடியூப்ல வந்து ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன விஷயம் அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு அந்த விஷயம் நடக்கணுன்றதுனாலதான் நான் வந்து கோவிலுக்கு போய் வேண்டிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
వాళ్ళు కొత్తకోవాలంట అమ్మ. వాళ్ళు పెద్దవాడా?
அப்படியே போயிட்டு நம்ம பார்க்கலாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
మన కనబడి చెప్పేసింది.
உங்களுக்கு குரல் எப்படி கேக்குதா இல்லையான்னு தெரியல. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆஹ் நம்ம வந்து
మీరు చిన్నోడు లోపలికి పోరా, అటు పోరా.
ஒரு விஷயம் சொல்றேன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன விஷயம்னா, இப்ப சொல்றேன்.
కదా
ம் கவர்மெண்ட்டுக்கும் எனக்கும் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் நம்ம வந்து கேப்சர் பண்ணி அந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அது இன்னும் கம்மிங் சூன்ல வீடியோ வரும். ம். அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட யூடியூபுடைய அலப்பறைகள் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணி. புஜ்ஜி இது மூடிடு, மூடிடு, அச்சு மூடிடு.
నువ్వు కొని.